உலக அரங்குல கிடைத்தற்கரிய உயர்ந்த விருது அப்படின்னா அது நோபல் பரிசு. அந்த நோபல் பரிசை வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு அந்தணர் குல மாமணிகள்ல ஒருத்தர் சர் சி.வி. ராமன் அவர்கள், இன்னொருத்தர் சுப்பிரமணியம் சந்திரசேகர் என்று சொல்லப்படுகிற இன்னைக்கு நம்ம பார்க்க போற எஸ் சந்திரசேகர் அவர்கள். உலக விஞ்ஞானிகள் மத்தியில பெருமை பெற்று இந்தியாவினுடைய பெருமையை பன்னாட்டு அரங்கத்தில் ஒலிக்கச் செய்தவர். இயற்பியல், வானியல் இயற்பியல், நடைமுறை கணிதம் அப்படின்னு பல்வேறு செயல்பாடுகளில் ஆய்வுகளை செய்து சிறப்பு பட்டங்களை பெற்றவர். சந்திரசேகர் 1910ஆம் ஆண்டு சுப்பிரமணிய ஐயர் சீதாலட்சுமி அம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறக்கிறாரு. தன்னுடைய பள்ளி படிப்பை சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய இந்து பள்ளிக்கூடத்துல முடிச்சதுக்கு பிறகு மாநில கல்லூரியில் சேர்ந்து பட்டப்படிப்பு பெறுகிறார். அதன் பிறகு கேம்பிரிட்ஜில் இருக்கக்கூடிய ட்ரினிட்டி காலேஜில் சேர்ந்து முனைவர் பட்டத்தை பெறுகிறார். 1936ஆம் ஆண்டு அமெரிக்கா போய் சிகாகோ நிறுவனத்தில் தன்னுடைய ஆராய்ச்சியை தொடர்ந்து செய்கிறாரு. பெங்களூர்ல இருக்கக்கூடிய இந்திய அறிவியல் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த லலிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். இவருடைய ஆய்வு கட்டுரைகளை சிகாகோ பல்கலைக்கழகம் 6 தொகுதிகளாக வெளியிட்டிருக்கு. 1943ஆம் ஆண்டு ஸ்டெல்லார் டைனமிக்ஸின் கொள்கைகள் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதுக்கு பிறகு ஒரு 7 ஆண்டுகள் கழித்து கதிரியக்க மாற்றம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், உண்மையும் அழகும் அப்படிங்கிற புத்தகம். ஒரு நட்சத்திரத்தினுடைய வாழ்நாள் எப்படி அப்படிங்கிறத இயற்பியலாளர்கள்லாம் ஆராய்ச்சி செஞ்சாங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் எரிதலுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு வெடித்து சிதறும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. அதுக்கு பிறகு அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் குள்ளமான வெண்படலமாக தோன்றும். அதை வந்து ஒயிட் டுவார்ஃப், அதாவது வெள்ளை குள்ளன் அப்படின்னு இயற்பியலாளர்கள் கருதினாங்க. ஆனா எஸ் சந்திரசேகர் அவர்கள் நட்சத்திரங்கள் குறித்த அந்த விஞ்ஞானிகளுடைய கருத்து சரி கிடையாது, தவறு அப்படின்னு சொன்னார். விண்மீன்கள் பற்றிய தன்னுடைய ஆராய்ச்சிகளையும் கருத்துகளையும் ராயல் வானவில் சொசைட்டில வெளியிடுறாரு எஸ் சந்திரசேகர் அவர்கள். அவருடைய கொள்கையை யாருமே ஏத்துக்கல. அவருடைய கருத்தை 30 வயசு கூட நிரம்பாத இவருடைய கருத்தை நாங்க எதுக்கு ஏத்துக்கணும்னு சொல்லி எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இவர் யாரை தன்னுடைய குருவா கருதினாரோ சர் ஆர்தர் ஸ்டான்லி, அவரே எஸ் சந்திரசேகர் அவர்களுடைய கண்டுபிடிப்புகளை கடுமையாக சாடுகிறார். இதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம மனம் தளராம எஸ் சந்திரசேகர் அவர்கள் தன்னுடைய வேலையை தொடர்ந்து செய்கிறாரு. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திரசேகர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே உண்மைங்கிறத விஞ்ஞான உலகம் ஏற்றுக்கொள்கிறது. நட்சத்திரங்களுடைய பொருண்மை குறித்த அந்த எல்லை சந்திரசேகர் எல்லை அப்படின்னு பெயரிடுற அளவுக்கு இவருடைய கருத்துக்களை இந்த உலகம் பின்னாளில் ஏற்றுக்கொண்டது. இளம் விஞ்ஞானிகளுடைய முன்னேற்றத்திற்கு பெரும் பங்கு வகித்து அவர்களை மிகப்பெரிய அளவில் சந்திரசேகர் ஊக்குவிச்சிருக்காரு. 1983ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசையும் அவர் பெற்றிருக்கிறாரு. சமுதாயத்தின் மீது அளவற்ற அக்கறை கொண்டிருந்தவர். இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா உருவாக்கின அந்த விஞ்ஞானிகளுடைய குழுல இந்தியாவை சேர்ந்த ஒரே விஞ்ஞானி அதில் நியமிக்கப்பட்டது எஸ் சந்திரசேகர் அவர்கள் தான். இப்படி இந்தியாவுக்கும் தமிழகத்திற்கும் ஒரு அழியாத பெருமையை தேடி கொடுத்த எஸ் சந்திரசேகர் அவர்கள் 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மறைகிறார். இதே மாதிரி அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள் ஒவ்வொருத்தருடைய வரலாறையும் அடுத்தடுத்து பேசுவோம். நன்றி.